வணக்கம் மக்களே. என்னங்க சோர்வா இருக்கீங்க, ஆக்டிவாவே இல்லையா? என்னதான் ஹெல்தி ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் எக்ஸசைஸ் பண்ணாலும் நான் ஆக்டிவாவே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு சக்தி வந்து விட்டமின் டில வந்து இருக்கு. விட்டமின் டி வந்து பேசிக்கா உங்க பாடியில வந்து கம்மியா இருக்கு. இதை வந்து ஈஸியாவே நீங்க வந்து பெறலாம். அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், சூரிய ஒளி. சன்லைட்ல விட்டமின் டி வந்து நிறைய வந்து இருக்கு. ஸோ மார்னிங் வந்து கண்டிப்பா, ஆமா சன் இந்த பாத்தீங்களா இவனுக்கு கூட தெரியும். அதனால மார்னிங் வந்து மறக்காம சன்லைட்ல ஒரு பத்து நிமிஷம் கை கால் முகத்துல வந்து சூரிய ஒளி படுற மாதிரி நின்னீங்கன்னா உங்களுக்கு தேவையான எனர்ஜி வந்து அதுல வந்து கிடைக்குது. ஸோ மறக்காம நின்று உங்களுக்கு எப்படி டிஃபரன்ஸ் தெரியுதுங்கிறத இந்த வீடியோல கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. டாடா சொல்லியிருக்க நீ. டாடா சே டாடா பாய் சொல்லிரு.